ஒரு தனிப்பட்ட குலத்துக்கே இல்லை இந்த அனுஷ்டானம் எல்லாம். பிராமணன் பண்ணக்கூடிய சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள், பாராயணங்கள், யஜ்ஞங்கள், யாகங்கள், ஹோமங்கள்லாம் லோகக்ஷேமத்துக்குத்தான் நடக்கிறது. அப்படின்னா அதை ஏன் பண்ணக்கூடாது? நமக்கு என்ன நஷ்டம் அதில்? ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்ம உபநயனம் பண்ணி வச்சு அப்பா பிரம்மோபதேசம் பண்ணியிருக்கார். காயத்ரி ஜபம் பண்ணாத, சந்தியாவந்தனம் பண்ணாத ஒரு ஒரு வேளையும் பிரம்மோபதேசம் பண்ண அப்பாவுக்கு அவர் எந்த லோகத்தில் இருக்காரோ அவருக்கு பாபத்தை சேர்த்து கொடுக்குறோம். எவ்வளோ அநியாயம் இது! பண்ணலாமா? நம்ம நாட்டை ஆள்றவனை திட்டி ஒருத்தர் ஒருத்தர் வெச்சுண்டு அக்கிரமம் நடக்கிறது சார், அநியாயம் நடக்கிறதா, நம்ம தானே முதல் கல்பிரிட்டே, நம்ம தான் குத்தவாளி கொண்டு நிற்க வேண்டியது நம்ம தான். நம்ம மனசை செம்மைப்படுத்தி கொள்ள இந்த அனுஷ்டானம் பயன்படும். அப்படி சாதுக்கள் சங்கத்துக்கு போக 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 தானே வேண்டாததெல்லாம் நம்மள்டேந்து விலகி வர வேண்டியது வந்துடும். அப்படி சத்சங்கத்தில் இருந்தார், குருநாதனை அடைஞ்சார், குருநாதன்கிட்ட இருந்து சேவை பண்ணினார், பதினெட்டு வருஷ காலம் கைங்கரியம் பண்ணினார், அவரோட பாதுகைகளை சுமந்தார், பூஜைக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சார். அங்கிருந்த வித்வான்களோட பேசி பழகி தன்னுடைய வித் வித்வத்தையும் அதிகப்படுத்தி கொண்டார். ஒரு விவாதம்னு வரும்பொழுது பிரத்தியார் அடக்கும்படி நேரிட குருநாதர் இவரை வாய் அடைக்காதான்னு சொல்ல அதையுமே உபதேசமாக எடுத்துக்கொண்டார்.